5 ஃபுட்டு நான் சொல்கிறேன், டாப் 5 ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு 5 ஃபுட் நான் சொல்கிறேன். இந்த 5 ஃபுட்டை, இந்த சாப்பாட்டை தினமும் நீங்கள் உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா டோப்பமைன் செக்ரேஷன் எப்போவுமே அதிகமாக இருக்கும். எப்போவுமே நல்ல சந்தோஷமாக, ஹாப்பியாக, ஜாலியாக இருக்கலாம். என்னன்னு பார்க்கலாமா? முதலாவது உணவு பார்த்தீங்கன்னா மீன். அதுக்காக எல்லா மீனும் கிடையாது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அது உள்ள மீன். எந்த மீனில் இருக்குது டாக்டர் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. சால மீன் இருக்கு இல்லையா, மத்தி மீன் கூட சொல்லுவாங்க அதை, அதில் இருக்குங்க. ஐல மீன் இருக்கு இல்லையா, அதில் இருக்குங்க. நெத்திலி மீன் இருக்கு இல்லையா, அதில் இருக்குங்க. டியூனான்னு சொல்லக்கூடிய சூர மீன் இருக்கு இல்லையா, இதில் இருக்குங்க. இது போக சாலமன்னு ஒரு மீன் இருக்குது, அது நம்ம ஊரில் கிடைக்கிறது இல்லை. நான் முதல்ல சொன்ன அந்த 4 மீன்களில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் கூட அதிகமாக அதை சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டிங்கன்னா டோப்பமைன் அதிகமாக உடம்புல சுரக்கும், பிரெயினில் சுரக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். மீனை சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையில் பார்த்தீங்கன்னா மஞ்சக்கரு வெள்ளைக்கரு இருக்குது, ரெண்டுமே சத்து வாய்ந்தது தான். பொதுவாக அந்த முட்டையில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அதிகமாக இருக்குன்னு தெரியும் வெள்ளைக்கருவில். இது போக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, தைரோசின் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அமினோ ஆசிட். இது ஒரு டைப் ஆஃப் அமினோ ஆசிட். இதைத்தான் நம்ம உடம்பு வந்து டோப்பமைனாக மாற்றுது பிரெயினில். ஸோ முட்டை அதிகம் சாப்பிட்டிங்கன்னா டோப்பமைன் அதிகமாக சுரக்கும். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த முட்டையில் வைட்டமின் டி அதிகமாக இருக்குங்க. இது எதுக்கு பயன்படுதுன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வைட்டமின் டினா நீங்கள் என்ன நினைப்பீங்க, எலும்புக்கு நல்லது டாக்டர் அப்படின்னு. அது மட்டும் கிடையாதுங்க, உடம்பு ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ணுது வைட்டமின் டி. முக்கியமாக நீங்கள் உங்கள் மூட் ஸ்விங் தெரியும் இல்லையா, முக்கியமாக ஃபீமேலுக்கு, பெண்களுக்கு அதிகமாக இருக்கும் மூட் ஸ்விங். இதற்கு காரணமே இந்த வைட்டமின் டி கம்மியாக இருக்கிறது தான். வைட்டமின் டி உள்ள உணவுகளை எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த மூட் ஸ்விங் போயிடும், எப்போவுமே ஹாப்பியாக இருப்போம், மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வைட்டமின் டி அதிகம் கிடைக்கணும்னா நீங்கள் முட்டை சாப்பிடுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸு. பொதுவாக பாதாம் பருப்பு, பிஸ்தா, முந்திரி பருப்பு, அப்புறம் பூசணி விதை, இதெல்லாம் இருக்குது இல்லையா. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி முட்டையில் இருக்கிற மாதிரியே தைரோசின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது. இதைத்தான் நம்ம உடம்பு வந்து டோப்பமைனாக மாற்றுது. அப்போ டோப்பமைன் அதிகமாக உடம்புல கிடைக்கும் போது என்னாகும்னா எப்போவுமே நம்ம ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் இந்த நட்ஸு முக்கியமான விஷயம், ப்ரோட்டீன் இருக்குது, உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் தினமும் ஏதாவது ஒரு நட்டு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான ஒன்றுதுங்க, என்ன தெரியுமா, சாக்லேட். என்ன டாக்டர் சாக்லேட்டா, ஐ ஜாலி அப்படின்னு சொல்கிறீங்களா? அதுக்காக எல்லா சாக்லேட்டும் கிடையாதுங்க. டார்க் சாக்லேட் உங்களுக்கு தெரியும் இல்லையா, நீங்கள் கடையில் போய் டார்க் சாக்லேட் வாங்கும்போது அதில் கொக்கோவா போட்டிருப்பாங்க. 30%, 50%, 70% கொக்கோவா ஆடட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது என்ன மீனிங்னா, எந்த அளவு கொக்கோவா அதில் அதிகமாக இருக்கோ அந்தளவு அது டார்க்காக இருக்கும், அதாவது இனிப்பு கம்மியாக இருக்கும், கசப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் டார்க் சாக்லேட் வாங்கும்போது அட்லீஸ்ட்டு மினிமம் 70% to 100%க்குள்ளே கொக்கோவாக இருக்கிற மாதிரி வாங்குங்க. அது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் அது சாப்பிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிரும். டார்க் சாக்லேட்டை நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு டோப்பமைன் ப்ரொடக்ஷனுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அந்த டார்க் சாக்லேட் வந்து ஹார்ட் அட்டாக் வரதை தடுக்கிறதுலையும் முக்கியமான பங்கு வகிக்குதுன்ட்டு தெரியுது. அதனால் டார்க் சாக்லேட் வந்து அப்பப்போ நார்மல் சாக்லேட் பதிலாக இதை சாப்பிடுங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா யோகட், கர்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தயிர்.
தயிரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இல்லாத சத்துக்களே இல்லை. வைட்டமின் டி இருக்குது, கால்சியம் இருக்குது, அது அது நிறைய இருக்குது. முக்கியமாக தயிரில் வந்து ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல டைஜஷன் நடக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம உடம்புல வயிற்றுக்கும் பிரெயினுக்கும் ஒரு டைரெக்டான ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. வயிற்று பிரச்சனை சில பேருக்கு வரும்போது மைக்ரைன் கூட வரும், தலைவலி வரும். இதுதான் அதற்கு காரணம். அப்போ நம்ம வயிறை நல்லா வச்சுக்கிட்டோம், முக்கியமாக நல்ல பாக்டீரியா உடம்புல இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு பிரெயின் ஃபங்க்ஷனும் அதிகமாக இருக்கும், டோப்பமைன் ப்ரொடக்ஷனும் அதிகமாக இருக்குன்ட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த 5 உணவுகளையும் நீங்கள் தொடர்ந்து உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோப்பமைன் ப்ரொடக்ஷன் பிரெயினில் அதிகமாகி எப்பவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வாழ்வீங்க, இது உறுதி. அப்படியே என்ஜாய்மெண்ட்டோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் ஹாப்பியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணட்டும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்தோஷமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.